அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னால் எங்களோட கார் வந்து நாங்கள் லாச்சப்பலுக்கு போனாங்க மதிய உணவு சாப்பிடுவதற்காக. அதில் பார்க் பண்ணி போட்டு முனியாண்டி விலாசில் சாப்பிட்டு வேறு அதுக்கிடையில் எங்களோட காரை உடைச்சிட்டாங்க. உடைச்சு அதில் இருந்த சில பொருட்கள் எடுத்துக்கொண்டு இங்கே பாருங்க, உடைச்ச பக்கத்தை இந்த பிள்ளைகள் இருக்கிற பக்கம் ஒரு பக்கம் தான் அப்படியே உடைச்சு கையால் திறந்து எல்லா பக்கம் பின்னுக்கு டிக்கில் இருந்த சாமான் முன்னுக்கு இருந்த சாமான் எல்லாம் எடுத்துட்டு மிச்ச சாமானை விட்டுட்டு போயிட்டாங்க.
இப்போ நாங்கள் பெருசுக்கு போய் வீட்டை வந்துட்டோம். அதுக்கு பிறகு அங்கே சும்மா சாதாரணமாக ஒரு ப பப்பியர் மாதிரி ஒட்டி ஒன்று வந்தாங்க. இப்போ வீட்டை வந்து இப்படி எல்லாம் வடிவாக ஒட்டி இருக்கிறோம். கண்ணாடி எல்லாம் வந்து தான் எங்களுக்கு செய்து தருவாங்க. நாங்கள் செய்ய போகிறோம் இன்னும் ஒரு கிழமையால். நாங்கள் சொல்ல விரும்புவது என்னென்றால், நாங்கள் பெருசுக்கு எத்தனை முறை போனாங்க, ஆனால் இந்த முறை தான் இந்த லாச்சப்பல்ல தான் தெரியாது எங்கே எங்கள் காரை நிப்பாட்டுறோன்ற எங்களுக்கு. நாங்கள் எல்லாரும் பார்க்க அடிச்சிருக்கோம். நாங்களும் அந்த காரை கொண்டு அதே இடத்துல நாங்களும் பார்க் பண்ணாங்க. பார்க் பண்ணிட்டு முனியாண்டி விலாசால வடிவா சாப்பிட்டு சந்தோஷமா வெளியில் வந்தால் பிள்ளைகள் அடிக்கணும், அம்மா கார் வந்து உடைச்சிருக்கிறாங்களேன்ட்டு. அப்போ நாங்கள் சேர்ந்து ரெண்டு ஃபேமிலி மூன்று மூன்று ஃபேமிலி சேர்ந்து தான் போனாங்க. அப்போ நாங்கள் முதலீவாக போட்டோம் பிள்ளைகள். அதுக்கு பிறகு போய் பார்த்தால் என்ன செய்கிறேன்னு தெரியாது. அப்போ அதில் ஒரு தமிழாக்கெல்லாம் சொல்லிச்சுன்னா, நீங்கள் போலீஸுக்கு அடியுங்க, பெருசாக வர மாட்டாங்க, நீங்கள் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் நீங்கள் போய் கதையுங்க உண்டு. இப்போ நாங்கள் எங்களை ஜேர்மன் போலீஸ் மாதிரி இருக்குமென்னு சொல்லி காரில் ஒன்றும் கையை வைக்கல பயத்தில். நாங்கள் காரை வந்து ஒன்றுமே செய்யலை. எங்களோட காருக்கு என்ன இருக்குது எதுன்னு வடிவாக பார்க்கல. அந்த உடஞ்ச இதை எங்களோட வந்த தமிழ் குடும்பம்தான் அவையெல்லாம் எனக்கு சின்ன பிள்ளைகளும் சரியான வெயில் அண்டை அண்டைய நாளில் பரிசில் அதை தான் அந்த காரில் மிச்ச சாமான் மட்டும் கொண்டு போனாலும் வந்து காவல் இருந்தவ. இன்னொரு குடும்பம் எங்களை கூட்டி கொண்டு போய் விட்டோம். நாங்கள் ஏன்டா காரை வந்து போலீஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னாச்சு. நாங்கள் எங்கட காரை விட்டுட்டு நடந்து தான் போனாங்க. மற்றாக்கெல்லாம் எங்களை கொண்டு போய் விட்டு அவர்கள் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. இதை ஏன் நான் சொல்ல வர்றேன் என்றால், பரிசுக்கு போங்கோ இல்லை எங்களுக்கு நல்லா தான் இருந்தது, போய் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. இது இந்த கார் உடைஞ்சு தான் எங்களுக்கு ஒரு மனக்கவலை. அது உங்களுக்கு நடக்காதவாறு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் காருக்குள்ளேயும் பொருட்களை வைக்காதவங்க. எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியாதല്ലോ, அதை ஜெர்மன் நினச்சி அங்கே எல்லாம் காருக்குள்ளே வச்சுட்டு ரங்கிட்டுன்னா நாங்களும் எங்களோட வீட்டு துறப்பு எல்லாம் வச்சு நாங்களும். ஆனால் அவங்க நெல்லவங்கள் போல உடைச்சவங்களும் நெல்லவங்க தான் சொல்லணும். தங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு எங்களுக்கு தேவையானதையும் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த வகையில் நன்றி சொல்லணும். அவங்கள் சில நேரம் அந்த எங்களோட காரை உடைச்ச நீங்கள் நீங்கள் பார்க்குற உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். யூடியூப் பண்ணுறது இல்லை, யூடியூப் பண்ணுறது எல்லாருமே பார்க்குற ஒரு தொலைத்தொடர்பு.
அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் என்றால், ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க? நாங்கள் இது கட்டு காசுக்கு தான் வாங்கி நாங்கள் இந்த காருண்ட இதையே கட்டி முடிக்கல. அடுத்தவன் நம்ம மனசு நோகக்கூடாது, உங்களோட மனசும் கஷ்டமாக இருக்கும். இப்போ வர்றாங்களா எங்களை பிடிக்கிறாங்களான்ற ஒரு பதட்டம் இருக்கும். பிள்ளைகள் பாட்டு கேட்கிற காது கொள்கை ஹெட்ஃபோன் அதுகள்லாம் ரெண்டு சீட்டில் இருந்தது. அப்போ நாங்கள் அதை மட்டும்தான் பார்த்தோம். அந்த காரில் கையை வைப்பான், அவங்களும் கள்ளங்கள் அந்த உடைச்சா அவங்களும் கையை வச்சு பார்த்துருப்பாங்க தானே. அப்போ நாங்கள் அதில் கையை வைக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் ஒன்றும் வடிவாக கண்ட்ரோல் பண்ணல. அங்கே போய் போலீஸுக்கு சொன்னோம். அவங்க வருவாங்கன்னு நினச்சினாங்க. நாங்கள் நாங்கள் போய் சொன்னால் அவங்க எங்களையே கேட்குறாங்க, எங்கே எப்படி உடைஞ்சது, என்ன உள்ள சாமான் இருந்தது, என்னென்ன வச்சுனீங்கன்னு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணால் புறாக வந்து எங்களை கூப்பிட்டு நாங்கள் சொன்னதே எழுதி ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டாக தந்தவங்க. அவ்வளவுதான். நாங்கள் பெருசாக எதிர்பார்த்தோம், நாங்கள் வந்து கார் எங்கே உடைஞ்சதெல்லாம் பார்ப்பாங்களேன்னு சொல்லி. நீங்கள் இனிமேல் இப்படி கார்களை உடைக்காமல் நீங்கள் அந்த நாட்டுல வசிக்கிற ஆக்களாயும் இருப்பீர்கள், தெரியாது யார் செய்த நீங்களண்டு. ஆனால் எல்லாம் அங்கே அந்த நாட்டு கார்கள் எல்லாம் இருந்தது, வெளிநாட்டு கார் பார்த்து தான் உடைக்கிறீங்களோ தெரியாது. நீங்கள் அந்த இப்படி செய்தாலும் இப்போ பரிசு பரிசுன்னு அந்த நாட்டை தான் சொல்லி நாங்கள் கதைக்கிறோம். அங்கே வந்து லாச்சப்பல் கிட்ட உடைஞ்சிட்டு கண்டு நாட்டுக்கும் பக்கம் நீங்கள் அந்த நாட்டில் ஏதாவது நல்ல வேலை செய்து களவெடுக்காமல் இருக்கலாம் என்ன. நன்றி, வணக்கம்.